விருந்து கூடம் அமைக்கும் செயல்முறை. Process of setting up a banquet hall. விருந்து கூடம் என்பது நிகழ்வுகள், கூட்டங்கள் மற்றும் திருமணங்கள் போன்ற பெரிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யும் இடமாகும். விருந்து மண்டபத்தில் இந்த நிகழ்வுக்கான பொருட்களை ஏற்பாடு செய்வது விருந்து கூடம் அமைத்தல் என்று அழைக்கப்படுகிறது. பல்வேறு வகையான விருந்து கூட அமைப்புகளை பற்றி அறிந்து கொள்வோம். விருந்து கூடம் அமைப்பதற்கு தேவையான பொருட்கள்: நாற்காலிகள், செவ்வக வடிவ டேபிள்கள், டேபிள் கிளாத்கள், டேபிள் ஃப்ரில்கள், தண்ணீர் குடிக்கும் கிளாஸ்கள், எழுதும் பேட்கள், பேனாக்கள், கிளாஸ் கோஸ்டர்கள், சால்வர்கள். எந்த ஒரு விருந்து கூடத்தையும் அமைப்பதற்கு முன் விருந்தினர்களின் எண்ணிக்கையை மதிப்பிடுவதற்கு நிகழ்வு குறித்த விவரக்குறிப்பை சரிபார்த்து அதற்கேற்ப ஏற்பாடு செய்யுங்கள். முதலில் யூ வடிவ அமைப்பை பார்ப்போம். அனைத்து டேபிள்களையும் யூ வடிவத்தில் வைக்கவும். பின்னர் அவற்றில் டேபிள் கிளாத் மற்றும் டேபிள் ஃப்ரில்களை விரிக்கவும். இப்போது விருந்தினர்களின் எண்ணிக்கையை பொறுத்து நாற்காலிகளை டேபிள்களுக்கு முன்னால் ஒவ்வொன்றாக வைக்கவும். அனைத்து நாற்காலிகளையும் வைத்த பிறகு அவை ஒரு நேர்கோட்டில் சீராக அடுக்கப்பட்டுள்ளனவா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அனைத்து நாற்காலிகளும் டேபிள்களில் இருந்து சமமான இடைவெளியில் இருக்க வேண்டும். இப்போது கிளாஸ் கோஸ்டர்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாற்காலியின் வலது பக்கத்தில் டேபிளில் வைக்கவும். அதன் பிறகு அனைத்து கோஸ்டர்களும் ஒரு நேர்கோட்டில் சரியாக வைக்கப்பட்டுள்ளதையும் உறுதி செய்யவும். அடுத்து தண்ணீர் கிளாஸ்களை ஒவ்வொன்றாக கோஸ்டர்களில் தலைகீழாக வைக்கவும். அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் சரியாக வரிசைப்படுத்தப்பட்டு சரியாக வைக்கப்பட்டுள்ளனவா என்பதை சரிபார்க்கவும். இப்போது ஒவ்வொன்றாக லேபிளும் லோகோவும் விருந்தினர்களை நோக்கி இருக்கும் வகையில் கிளாஸ்களுக்கு அருகில் தண்ணீர் பாட்டில்களை வைக்கவும். அனைத்து தண்ணீர் பாட்டில்களும் ஒரு நேர்கோட்டில் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளனவா என்பதை சரிபார்க்கவும். முதலில் நோட்பேடை வைக்கவும். பின்னர் பேனாவை அதன் மீது குறுக்குவாட்டில் வைக்கவும். ஒவ்வொரு நாற்காலியின் முன்பும் இந்த செயல்முறையை மீண்டும் செய்யவும். இப்போது முழு யூ வடிவ அமைப்பும் சரியாக அமைக்கப்பட்டுள்ளதா என்று சரிபார்க்கவும்.
தியேட்டர் ஸ்டைல் அல்லது கிளாஸ் ரூம் ஸ்டைல் அமைப்பு. தியேட்டர் அல்லது கிளாஸ் ரூம் ஸ்டைல் அமைப்பை ஏற்பாடு செய்வதற்கு முன் வருகை தரவுள்ள விருந்தினர்களின் தோராயமான எண்ணிக்கையை சரிபார்க்க செயல்பாட்டு விளக்க குறிப்பை பார்த்து அதற்கேற்ப முழு அமைப்பையும் ஏற்பாடு செய்யுங்கள். அனைத்து விருந்தினர்களுக்கும் வசதியாகவும் சரியாகவும் பரிமாற போதுமான நாற்காலிகள், டேபிள்கள் மற்றும் பிற தேவையான பொருட்கள் போதுமான அளவு இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். முதலில் மண்டபத்தின் மைய பகுதியை அடையாளம் காணவும். பின்னர் மைய பகுதியில் இரு பக்கங்களிலும் நாற்காலிகளை ஒரு நேர்கோட்டில் அமைக்கவும். இதற்கு பிறகு எதிர்பார்க்கப்படும் விருந்தினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அடுத்தடுத்த வரிசையில் தேவையான அளவு நாற்காலிகளை சேர்க்கவும். இறுதியாக அனைத்து நாற்காலிகளும் வரிசையாக ஒரே நேர்கோட்டில் அமைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். இறுதியில் மேடையின் செட்டப்பை செய்ய வேண்டும். இது விருந்தினரின் தேவையை பொறுத்தே இருக்க வேண்டும். உதாரணமாக ஹெட் டேபிளுடன் சேர்ந்து நாற்காலிகள் மற்றும் பொடியம் அல்லது மைக் ஸ்டாண்ட் போன்றவை அமைக்கப்பட வேண்டும். ஹெட் டேபிளில் கிளாஸுடன் தண்ணீர் பாட்டில்கள் இருக்க வேண்டும் என்பதை மறக்கவே கூடாது. இப்படித்தான் தியேட்டர் அல்லது கிளாஸ் ரூம் பாணியில் மேடை செட்டப் தயார் செய்யப்படுகிறது. போர்ட்ரூம் அல்லது கான்ஃபரன்ஸ் ரூமை அமைப்பதற்கான செயல்முறை. முதலில் டேபிள் முழுவதும் நன்றாக துடைக்கவும். அனைத்து நாற்காலிகளையும் வரிசையாக ஒரே நேர்கோட்டில் இருக்கும்படி அடுக்கி வைக்கவும். பின்னர் ஒவ்வொரு நாற்காலியின் வலது பக்கத்திலும் கிளாஸ் கோஸ்டர்களை ஒவ்வொன்றாக வைக்கவும். ஒவ்வொரு கோஸ்டரிலும் ஒரு தண்ணீர் கிளாஸை தலை கீழாக கவிழ்த்து வைக்கவும். இப்போது ஒவ்வொரு கிளாஸுக்கும் அருகில் ஒரு தண்ணீர் பாட்டிலை வைத்து மேசையில் உள்ள அனைத்து பொருட்களும் வரிசையாகவும் சரியாகவும் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளனவா என்று சரிபார்க்கவும். அவ்வாறு இல்லை என்றால் அதற்கேற்ப அவற்றை சரி செய்யவும். பின்னர் ஒவ்வொரு நாற்காலியின் முன்பும் ஒரு நோட்பேடையும் பேனாவையும் ஒவ்வொன்றாக பின்வருமாறு வைக்கவும். முதலில் நோட்பேடையும் பின்னர் அதன் மேல் பேனாவை சுமார் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் இருக்கும்படி வைக்கவும். இறுதியில் அனைத்து பொருட்களும் சரியாக வைக்கப்பட்டுள்ளனவா என சரிபார்க்கவும். இதோ விருந்தினர்களுக்கான கான்ஃபரன்ஸ் அமைப்பு தயாராக உள்ளது. பின்வருவனவற்றை நினைவில் கொள்ளுங்கள். டேபிள்கள் மற்றும் சேர்களை பயன்படுத்துவதற்கு முன்பு அவற்றை நன்கு சரிபார்க்கவும். செட்டப் செய்ய பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களையும் சரியாக சுத்தம் செய்து அவை பயன்பாட்டிற்கு ஏற்றவையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
செட்டப் செய்யும் போது அனைத்து பொருட்களையும் சரியாக வைக்கவும். இல்லையெனில் முழு செட்டப்பும் தவறாக கூடும். செட்டப்பை தொடங்குவதற்கு முன் ஏர் கண்டிஷனிங் மற்றும் லைட்டிங், சவுண்ட் சிஸ்டம், ப்ரொஜெக்டர் போன்ற பராமரிப்பு தொடர்பான பொருட்களை சரிபார்க்கவும். ஏதாவது வேலை செய்யவில்லை என்றால் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மென்ட்டின் உதவி பெற்று அதை சரி செய்யவும்.